கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டிற்கு அதிபதி sukiran, அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய இடத்திற்கு பத்தாம் பாவாதிபதி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோக அமைவுகளில் பத்தாம் பாவம்ன்றது உங்களுக்கு வந்து விருச்சகமா அமரும் பொழுது உங்களுடைய யோக அமைவுகளில் குறிப்பா உங்களுக்கு வந்து லாபஸ்தானாதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் உடைய பார்வை நேரடியா விருச்சிகத்தில் விழுது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் அசுர குருவும் தேவகுருவும் பரிமாற்ற யோகத்துல இருக்காங்க. இதுல உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி sukiran. அப்போ பாக்கியாதிபதியும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் தனஸ்தானத்தில் உச்சமடைவது மிகச்சிறந்த யோகம். அதுலயும் தன காரகனும் தனஸ்தானாதிபதியும் குரு பகவான். அப்போ குருவும் சுக்கு sukiran உம் பரிமாற்ற யோகம். இவர்களது பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல டைரக்டா விழுது, ஏழாம் பார்வையா. உங்களுக்கு குரு பகவான் பார்வை பஞ்சம பார்வை அந்த இடத்துல விழுது. அப்போ கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்குரிய காலம். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமா உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் இல்லை, வாழ்க்கையில உங்களை மாதிரி நல்லா இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இப்ப கஷ்டப்பட்டவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இழப்புகளை சந்திச்சவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு இழப்புகள், அவ்வளவு மன உளைச்சல், வாழ்க்கையில் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேல, ஆனா பட் அதற்குரிய சக்சஸ்ஃபுல் மட்டும் கிடைக்கல. உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டு இன்னைக்கு நிறைய சக்சஸ்ஃபுல் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒன்லி மணி, மணியுடைய பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் அவங்க குறியா இருக்கிறாங்க. ஆனா நீங்க நம்மளுடைய வேலையை பர்ஃபெக்டா முடிக்கணும், நம்ம நேம் என்னைக்குமே நிலைச்சு இருக்கணும், எந்த வேலையும் பத்து ரூபா வருமானத்தை மட்டுமே டார்கெட் பண்ணக்கூடாது, நம்மளுடைய தொழில் இருக்கக்கூடிய அங்கீகாரம் என்னைக்குமே வந்து தரமா இருக்கணும்னு நினைச்சு ஒவ்வொன்றையும் செய்யறீங்க. ஆனா உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் கிடைக்கலன்றது தான் உங்களுக்கு உண்டான ஒரு வேதனைக்குரிய விஷயம். இதனால நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. நிறைய பணம் கொடுக்கல் வாங்கல் எங்கெங்க வாங்கக்கூடாதோ எங்கெங்க கொடுக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு பணம் கொடுத்து ஒரு பக்கம் லாக் ஆயிடுச்சு. பணம் வாங்கிய இடத்துல கரெக்டான விதத்துல கொடுக்க முடியாத ஒரு நிலைமை உருவாயிடுமோன்ற ஒரு பயம். இதனால படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகளுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய உங்களுக்கு sukiran தனஸ்தானத்திலே உச்சம் பெற்று மாபெரும் வளர்ச்சி அளிக்கக்கூடிய இடத்துல இப்போ நிற்கிறார். அது மட்டும் அல்லாம குருவும் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறாரு, sukiran உம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாரு. எப்பவுமே ஒரு ஜாதக அமைவுகளின் இந்த எட்டாம் இடம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பனிரெண்டாம் வீடு, இதனுடைய தொடர்புகளுக்குரிய விஷயங்கள் ஏதாவது ஒரு கனெக்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு டர்னிங் உங்களுக்கு ஆகுதுன்னு அர்த்தம்.
ஏன்னா கும்பராசி அன்பர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அப்படி அன்புக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்கள் செய்தீங்க, குடும்பத்துக்காக உழைச்சிங்க, பாடுபட்டீங்க. நீங்க சம்பாதிக்கிற காலகட்டங்கள்ல உங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நீங்க கஷ்டப்படும் போது உங்களுக்கு யாரும் கை கொடுக்குற நிலைமையில இல்லை. இது உங்களுக்கு வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன் இன்னைக்கு உண்மையிலேயே உங்களுடைய சூழல் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்துடலாம், பெரிய லெவல்ல சாதிச்சிடலான்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய உங்களுக்கு sukiran சரியான நேரத்துல இந்த நூத்தி இருபது நாட்கள் ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க. தொழில் ஹை கிளாஸான வளர்ச்சி அடைய போறீங்க. வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்குறீங்க. இத்தனை நாளா வேலையில உங்களுக்கு நடந்த துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு இருக்கும். அதுலயும் சிலர் விஆர்எஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியில வந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ரிசல்ட் கொடுக்க போறீங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு டாப் லெவல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் இதை கண்டினியூ பண்ணலாமா, விட்டுட்டு வெளியில போயிடலாமான்ற அளவுக்கு நீங்க எடுத்த முயற்சிகளில் இருந்து வெளியில போயிடலாமா, சிலர் தொழில இருந்து வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு எல்லாம் யோசிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு மன உளைச்சல். இது எல்லாத்துக்குமே அப்படியே கண்டினியூ ஆகும். ஒரு நல்ல குரோத் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அருமையான ரிசல்ட்டை நீங்க அடையிறீங்க. கடன் சுமைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நேரமா இருக்கும். உங்களுடைய குடும்ப ரீதியில இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கால நேரமா இருக்கும். கவலையே பட வேண்டிய ஒரு நிலையில தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு முழுமையா வந்து சேரக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகுது. சுக்கிரனுடைய பிரகாசமும் பிரகஸ்பதி குரு பகவானுடைய அரிய அமைவுகளும் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்க போகுது. திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு தடையாகி நின்ன திருமணங்கள் கூட மீண்டும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பார்த்த பொண்ணும் அமையல, பார்த்துட்டு இருக்கிற இடமும் எதுவும் அமையல, எதுவுமே மிஸ் ஆகுது. அதே போல மணமகளுக்கு நல்ல மணமகன் அமையலன்ற குழப்பம் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே குரு பகவானது மேன்மையால உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. கலஸ்தரகாரகன் sukiran பரிமாற்ற யோகத்தினால உடனடி உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மே மாசம் முப்பதுக்குள்ள திருமண முயற்சிகள் நூறு சதவீதம் சக்சஸ் ஆயிடும். விரும்பிய வாழ்க்கை கைகூடும். உங்களுக்கு பிடிச்சவங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய அளவுக்கு, உங்களை அவங்க விலகி போகக்கூடிய அளவுக்கு பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைமைகள் மாறி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமா இது இருக்கும். குறிப்பா கும்பராசி என்பர்கள் குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு மன அழுத்தம், பல யோசனைகள், பல சிந்தனைகள். ஏன் நமக்கு இந்த சூழல், நம்ம நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி நல்லதை நோக்கி பயணம் பண்ண உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பாரங்கள் ஏன் இப்படி சுமந்து நிற்கக்கூடிய நிலைமை அப்படின்ற ஒரு வேதனைகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுது. இதுல இருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. உங்க நல்ல மனசுக்கு நீங்க ஆரம்பத்துல செய்த நல்லதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நன்மைகளை அடைய போறீங்க. மொத்தத்துல வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமா இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை சந்திக்க போறீங்க.